ஸ் ஜெரால்டுக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டிருக்கு டெல்லியில் கைது செய்யப்பட்ட யூடியூபர் டியூபர் ஃபெல்லிக்ஸ் ஜெரால்டு நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார் நீதிமன்றத்தில் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகன் மற்றும் உறவினர்கள் காத்திருந்தார்கள் இதன் பிறகு காவல்துறையினர் கைது செய்து திருச்சி மத்திய சிறைக்கு அவரை அழைத்து சென்றார்கள் அப்பொழுது அவருடைய மனைவி வேனின் பின்னால் நீண்ட தூரம் ஓடி சென்ற வீடியோ காட்சிகளை பார்க்க முடிகிறது இதன் பிறகு யூ ஃபெல்லிக்ஸ் ஜெரால்டின் வழக்கறிஞர் அவரை ரிமாண்ட் பண்றதுக்கு டெல்லியில இருந்து இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க காலையில காலையில சென்னையிலேருந்து அவரை வந்து திருச்சி அழைச்சிட்டு வந்துட்டாங்க திருச்சி அழைச்சிட்டு வந்தவங்க இப்போ ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல வந்து ரிமாண்ட் பண்ண கூட்டிட்டு வந்தாங்க ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்ஜெக்ஷன்ஸ் பேசணும் ஆர்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் போட் சைடு ஹேர் பண்ணாங்க மேஜிஸ்ட்ரேட் அடுத்தது மேஷர் கடைசியில் வந்து அந்த வீடியோவும் பார்த்துட்டு ஆர்டர்ஸ் போடுறேன்னு சொன்னாங்க வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அவர் அவங்க வந்து அவரை கன்ஃபைண்ட் பண்ணுறோம் ரிமைண்ட் பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு டுவெண்ட்டி செவன் ஃபைவ் வரலும் ரிமைண்ட் பண்ணிருக்காங்க மெயின்வாய் நாங்கள் பைலையும் அப்ளை பண்ணியிருக்கோம் வேல்பெட்டிஸும் டெக்னான் ஃபைவ் வந்து அந்த மாதிரிலாம் மனுதாரங்களால் இன்ட்ரெஸ்டட் பார்ட்டிஸும் அவங்க வந்து எங்களையும் கேளுங்கன்னு சொல்லி கோர்ட்டில் வந்து பேசினாங்க ஒரு மூணு பேருக்கு மேலே இருப்பாங்க எல்லாம் இப்போ ரெண்டு லாயர்ஸ் இருந்தாங்க

ரெட்யூத் ஒன் ஒன் வந்து எல்லா செக்ஷன்ஸும் சேர்த்திருக்காங்க இந்த பதிவு செய்யப்பட்ட செக்ஷன் எல்லாமே வந்து அவைலபிளாக நான் ஒரு செக்ஷன் மட்டும் தான் அவைலபிள் மீதி எல்லாமே நான் அவைலபிள் பயில் கிடைக்கிறது வாய்ப்பு நான் அவைலபிளாக பயில் கிடைக்கும் பயில் கிடைக்கும் இல்லை நம்ம கண்டென்ஷன்ஸை கோர்ட்டில் கொடுப்போம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் கோர்ட் முடிவு எடுக்கிறதான கடைசி ஏபி வந்து தர முடியாதுன்னு சொல்லிட்டு ஹை கோர்ட் திருப்பி போனீங்கன்னா என்ன சொல்லுங்கள் ஏபி டேட் தான் போயிருக்கு தர முடியாதுன்னு எதுவும் ஆர்டர்ஸ் பண்ணல அது பெண்டிங்கில் தான் இருக்குது அதெல்லாம் அவர்கிட்ட நான் வந்து ஃபிஃப்டின் மினிட்ஸ் டைம் கேட்டேன் மெமோ கொடுத்தேன் மேஷை அலோவ் பண்ணாங்க ஃபிஃப்டின் மினிட்ஸ் அவர்கிட்ட தனியாக கூப்பிட்டு நான் பேசினேன் அவர் வந்து இந்த மாதிரி எதுவும் ஏதாச்சும் உங்களை வந்து அடிச்சாங்களா துன்புறுத்தினாங்களாம் கேட்டால் அதெல்லாம் எதுவும் இல்லை சார் அப்படின்னாரு கால் மட்டும் சொல்லிங்க இருக்கு டிராவலிங்னால அப்படின்னாரு அதை மட்டும் தான் அழுத்தெழுத்து எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க கடைசியில் அது என்னென்னு சொன்னால் அவரே அதான் சொன்னார் ரொம்ப நேரம் உட்காந்துருந்ததுனால கால் சொல்லிங்க ஆயிடுச்சு வேறு ஒன்றும் இல்லை அவங்களா ப்ராப்பராக கண்ட இது பண்ணாங்க அதை மேஷ்டையும் சொல்லியிருக்காரு அவர் டெல்லி போலீஸ் நல்லா நாகரிகமாக தான் நடத்திருக்கேன் டெல்லி போலீஸ் அக்செப்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம் அது என்னென்னா ஒன் சிக்ஸ்டி செவனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தாண்டி வரும்போது பெட்டிஷன் ஃபைல் பண்ணி ஆர்டர்ஸ் வாங்கணும் அதை வந்து வாங்க முடியல காரணம் என்னென்ன இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளென்சு பர்சனு கூட்டஞ்சேர ஆரம்பிச்சிருச்சு அதனால ரெண்டு மூணு ஸ்டேஷனுக்கு போனோம் மேசேட்டை பார்க்க முடியல அப்படியே நாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் கொண்டு வரதா போச்சுன்னு சொல்லி போலீஸ் தரப்ப சொன்னாங்க போலீஸ் யாருமே யாருமே இருந்தாங்க மேல் போலீஸ் இருந்தாங்க ஆனால் அதிகமாக பெண் போலீஸ் தான் இருந்தாங்க போலீஸ் வந்து அவங்க அவங்களோட வாதம் இல்லை ஓப்பன் கோர்ட்டில் வந்து அவங்க என்ன அவங்களோட கிரீவியன்ஸை சொல்கிறாங்க அதை அப்செக்ட் பண்ணோம் கோர்ட் அப்சர்வ் பண்ணுறது பண்ணால் கோர்ட்டோட நட்ட <shocked> அவங்க வந்து அவர் இப்படி பேசினனால அதாவது இந்த வழக்கோட ஏ எதிரியான சவுக் சங்கர் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கு வெளியே தலை முடியல ப்ராப்பராக ஒர்க் பண்ண அவங்களும் சொல்கிறாங்க அவங்க அவங்களோட வந்து சொல்கிறாங்க ஓப்பன் கோர்ட்டில் நானும் இருக்கோம் இந்த கேஸ் வரும்போது நானும் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டு சொல்கிறாங்க இந்த வாரம் வந்து அவரை இருந்துச்சா அது கிடையாது அது மட்டும் கிடையாது கிராவிட்டி ஆஃப் தி ஆர்குமெண்ட்ஸ் நான் நிறைய பேசினேன் அதர் சைடு நிறையா பேசினாங்க அதனால அப்புறம் இந்த வீடியோ வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே மேசை அவங்க பார்த்தாங்க ஸோ அதனால தான் இந்த ஆனது எல்லா அஃபென்சஸ்மே பிலோ செவன் இயர்ஸ் தான் பனிஷபிள் ஸோ ப்ராப்பராக வந்து நோட்டீஸ் கொடுக்கலாம் க்ரிமினல் ப்ரொசீஜர் கூட ஃபாலோ பண்ணலாம் ஃபார்ட்டி ஒன் ஏ ஃபாலோ பண்ணலாம் பிரசிடென்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்குது இதெல்லாமே இருக்குது அதை ஃபாலோ பண்ணலாம் எடுத்த உடனே இவரை போய் டெல்லியில் போய் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இதில் ஒன்றும் இல்லை இவர் வந்து ஜஸ்ட் பப்ளிஷர் தான் இவர் எதுவுமே வந்து தானாக வந்து இந்த மாதிரி அப்சன்ஸாக பேசலை அப்படிங்கிறத நான் சொன்னேன் ஜட்ஜ்மெண்ட்ஸ் கொடுத்தேன் எல்லாத்தையுமே வாங்கிட்டாங்க யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோஸ் பார்த்துட்டு அதை கேட்டுட்டு அது ஏபி மூவ் பண்ண போகல அவர் டெல்லி எதுக்கு போகிறாருன்னா ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண போறாரு இங்கே ஏபி ஃபைல் பண்ணிட்டு அங்கே அதை பண்ண போகிறார் ஸோ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவர் ஒரே ஹோப்பாக வந்து ப்ரெஸ் கவுன்சிலுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காரு